நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது மீனா டிவி.
திருவாரூர் மாவட்டம் வலங்கைமானில் குடமுருட்டி ஆற்றிலும் ஆற்றின் கரைகளிலும் குப்பைகளை கொட்டும் பேரூராட்சி நிர்வாகத்தின் அலட்சிய போக்கு குறித்து புதிய தலைமுறை பிரத்யேக காட்சிகளை எடுத்திருக்கிறது. விவரங்களோடு இணைப்பில் இணைந்திருக்கிறார் செய்தியாளர் மாதவன். மாதவன், நீர்நிலையை பாதுகாக்க வேண்டிய பேரூராட்சி நிர்வாகமே இப்படி குப்பைகளை கொட்டி ஒரு சுகாதார சீர்கேட்டை உருவாக்கும் சூழலை உருவாக்கி இருக்கிறது. பேரூராட்சி நிர்வாகம் சார்பில் என்ன விளக்கம் அளிக்கப்பட்டிருக்கிறது? இதனை தடுக்க என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது?
பாலா, திருவாரூர் மாவட்டத்தில் வலங்கைமான் தாலுகாவுல புகழ்பெற்ற பாடைகட்டி மாரியம்மன் கோயில் அமைந்துள்ளது. அந்த கோயில்ல வந்து பல்லாயிரக்கணக்கான மக்கள் ஆண்டுதோறும் திருவிழா சமயத்துல பாடைக்கட்டி காவல் எடுக்கிறப்ப தரிசனம் செய்யக்கூடிய இடம் அந்த கோயில். அந்த கோயில்ல இருந்து சில மீட்டர் தொலைவில் அமைந்துள்ளதுதான் குடமுருட்டி ஆறு. அந்த குடமுருட்டி ஆறு கிட்டத்தட்ட அந்த பகுதியில பல்லாயிரக்கணக்கான ஏக்கரை வந்து பாசன பகுதியில் உள்ள மிக முக்கியமான ஆறு. குடமுருட்டி ஆறுங்கிறது ஒரு முக்கியமான ஆறு. அந்த ஆற்றங்கரையிலையும் ஆற்றுக்குள்ளேயும் அந்த வலங்கைமான் பேரூராட்சி நிர்வாகம், நீங்க கூட அந்த லாரியில பாத்திருப்பீங்க, வலங்கைமான் தேர்வுநிலை பேரூராட்சி எழுதியிருக்கும். அவங்க லாரி லாரியா குப்பைகளை வந்து அந்த ஆற்றங்கரை ஓரத்திலையும் ஆற்று ஆற்றுக்குள்ளேயும் கொட்டுறாங்க. அது மட்டும் இல்லாம அந்த வலங்கைமான் பேரூராட்சியில் உள்ள இறைச்சி கடைகள் எல்லாமே, இந்த கோழி கழிவுகள், ஆட்டு இறைச்சி கடைகள், அதுல உள்ள அந்த கழிவுகளையும் அங்கே கொட்டுறாங்க. இந்த பாதை, அந்த ஆற்றங்கரை பாதை இருக்கு பாருங்க, அந்த பாதை வழியாக ஐந்துக்கும் மேற்பட்ட கிராமங்கள் உள்ளன. இது போய் குடவாசலை இணைக்கிறது. அந்த முக்கியமான அந்த சாலையிலிருந்து நிறைய பள்ளிக்கூட மாணவர்கள் வலங்கைமான்ல உள்ள அரசு மேல்நிலைப்பள்ளி உள்ளிட்ட பல்வேறு பள்ளிகள்ல பயில்றாங்க. பொதுமக்களும் இந்த பாதை வழித்தடத்தை பயன்படுத்துறாங்க. அதனால இந்த இங்க இந்த இதனால ஏற்பட்ட சுகாதார சீர்கேடு, துர்நாற்றம், இதனால வந்து இந்த மக்கள் சிரமத்திற்கு ஆளாகி இப்ப காலை இன்னைக்கு காலையில இந்த காட்சி இது குறித்து பேரூராட்சி நிர்வாகத்துல என்ன என்ன மாதிரி நடவடிக்கை எடுக்க போறீங்க? உங்களுக்கு குப்பை கொட்டுறது வேற இடம் நீங்க ஒதுக்க போறீங்களா? ஏன்னா உங்க மக்கள் வந்து அவங்க கோரிக்கை தான் வச்சிருக்காங்க, குப்பை வெட்டுறதை வேற இடம் மாத்தீங்கன்னு சொல்லிருக்காங்க. அதே போல நீர்வளத்துறை அதிகாரிகளும் இது உரிய நடவடிக்கை எடுக்கப்படுமா என கேட்கப்பட உள்ளது. போல.
விவரங்களுக்கு நன்றி மாதவன்.